Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி இந்த முசுமுசுக்கு கீரை அடை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்துட்டு சளிக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம். நெஞ்சில் இருக்க சளி எல்லாமே சூப்பராக கரைச்சி விட்டுரும். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக இந்த அடையை செஞ்சு கொடுங்க. சளி எல்லாமே கரைஞ்சி வெளியே வந்துடும். சீக்கிரமாகவே சளியிலேருந்து ரிலீஃப் ஆகிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கீரை வந்து இப்படி தான் இருக்கும், கொடி கொடியாக இருக்கும். இந்த கீரை வந்து மேலே கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். கோவை இலையும் இந்த மாதிரி இலை தான் இருக்கும். அதை தான் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இது வந்து சொர சொரப்பாக இருக்கும். கோவை இலை வந்துட்டு கொஞ்சம் சைனிங்காக மழை மழைன்னு இருக்கும். இந்த கீரை வந்துட்டு சொர சொரப்பாக இருக்கும். இதை பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு இந்த க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் கீரை மட்டும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நிறைய டஸ்டெல்லாம் இருக்கும், நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 8 பல் பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்ச முசுமுசுக்கு இலையையும் இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. இதை வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையுமே லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காமல் இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எல்லா மாவையுமே அரைச்சி அந்த இலை கூடவே சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்ச இலை கூடயே சேர்த்து நல்லா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா இல்லைன்னா சப்பாத்தி தவா எது வேணாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கலாம். எல்லா இடத்தையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். நம்ம அரைச்சி வச்ச மாவுலேருந்து பெரிய ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஸ்பூனாலே இப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரொம்ப மெலிசாக வராது இது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு இதில் லைட்டாக எண்ணெய் தெளித்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த அடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நம்ம மிதற்கு மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இலை வந்து நிறைய இடத்துல நம்ம ரோட்டில் போகும்போதே நிறைய வெளியெல்லாம் படர்ந்துருக்கும். நீங்களும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி தான் இருக்கும், பிடிக்காத மாதிரி. அதுக்கப்புறம் நீங்களே 2-3 டைம் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. இது டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோதான், இந்த அடையும் செஞ்சு எடுத்தாச்சு. இதே மாதிரி நான் எல்லா மாவுமே செஞ்சு எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.